பிரான்சில் காசோலை மூலம் வரி போன்ற அரசாங்கத்திற்கு பணம் செலுத்தும் முறையை முழுமையாக நிறுத்தும் யோசனையை அரசாங்கம் பரிசீலித்து வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் இந்த முறையின் பயன்பாடு 72% வரை குறைந்துள்ளது. அத்துடன் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களில் மட்டும் 20% சரிவு பதிவாகியுள்ளது. இதனை முடிவுக்கு கொண்டு வரும் தீர்மானத்தின் பின்னணியின் பரிமாற்ற மோசடிகள், நிர்வாக செலவுகள் மற்றும் மாற்று செலுத்தும் விருப்பங்களின் வளர்ச்சி ஆகியவை முக்கிய காரணிகளாகும். 2024ஆம் ஆண்டில் பிரான்ஸ் அரசாங்கம் பெற்ற வரி மற்றும் அபராதங்களில் காசோலை மூலம் செலுத்தப்பட்ட தொகை சுமார் 4.5% ஆகும். இது சுமார் 40 மில்லியன் காசோலைகளை குறிக்கிறது. காசோலை முறையை தொடர்வதில் பொருளாதார நிர்வாக ரீதியான நன்மை குறைவாக இருப்பதாக மதிப்பீடு செய்யப்படுகிறது. எனினும் வயதான குடிமக்கள் இன்னும் காசோலை முறையை அவர்களது முக்கிய செலுத்தும் வழியாக பயன்படுத்துகின்றனர். இந்த முடிவால் அவர்கள் அடையும் சிக்கல்களை சுட்டிக்காட்டி இவ்வகை மாற்றம் சமூக ஆதரவின்றி மேற்கொள்ளப்படக்கூடாது எனவும் சில அமைப்புகள் வலியுறுத்துகின்றன. பணமில்லா பரிவர்த்தனைகளில் காசோலைகள் 3%க்கும் குறைவாக இருந்தன. வங்கி பரிமாற்றம், நேரடி பற்று, வங்கி அட்டை போன்ற விருப்பங்கள் தற்போது அதிகரித்து இவை மிகவும் பாதுகாப்பானதும் விரைவானதுமான முறைகளாக கருதப்படுகின்றன.